உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு கும்ப ராசி அன்பர்களுக்கு உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாயும் குருவும் சேர்ந்து அந்த செவ்வாயோடைய பார்வை உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல கூடிய புதனும் சுக்கிரனையும் பார்க்கக்கூடிய அற்புதமான தருணத்தை தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கு. நேரடி வகுப்பும் நடக்குது. வெளியூர்ல வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். கும்ப ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம் நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் இருபத்தி நான்கு நாட்கள் உங்க ராசிக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்துல குருவும் செவ்வாயும் இணைந்து உங்க ராசிக்கு சம சப்தம கேந்திர ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய புதனையும் சுக்கிரனையும் பார்வையிடக்கூடிய நான்கு கிரக சேர்க்கை பலனை தான் இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். இது ஒரு மிகப்பெரிய விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னா கண்டிப்பா கொடுக்கக்கூடிய தருணமா இருக்கும் போது நிறைய கும்பராசி என்பவர்கள் இப்ப ஏழரை சனி நடக்கிறதுனால நான் எதையுமே செய்ய முடியல, நான் எதை செஞ்சாலும் தடைகள் வருது, தாமதங்கள் வருது, நான் நஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன். அதுவும் வேலையில இருக்கவங்கலாம் பாத்தீங்கன்னா வேலை கிடைக்க மாட்டேங்குது எனக்கு, நான் படிச்சு முடிச்சு வேலைக்கு ட்ரை பண்றேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, நான் படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கல, அதே மாதிரி வேலையில இருந்த வேலை போயிடுச்சு, திடீர்னு ஒரு மேனேஜர் வந்தார், திடீர்னு என்ன வேலையில இருந்து அனுப்பிச்சிட்டாரு, திடீர்னு கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது மாதிரி வேலை சம்பந்தப்பட்ட பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்தவர்களுக்கு இந்த கிரக சேர்க்கை, அதாவது உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல கூடிய குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஏழாம் இடத்துல கூடிய புதனையும் சுக்கிரனும் பார்க்கக்கூடிய தருணத்துல கண்டிப்பா இழந்த வேலை திருப்பி கிடைக்கக்கூடிய நேரமா இருக்கு. வேலை இழந்துட்டீங்கன்னு வருத்தப்படாதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான தருணமா இருக்கு. அப்ப அதுக்கான முயற்சிகள் செய்யலாம். நீங்க என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னா ரொம்ப காலமா ஒரு கம்பெனிலேயே இருந்திருப்பீங்க, அங்க திடீர்னு வேலை போயிருக்கோம். இல்ல சார் நான் வேலைக்கு சேர்ந்தே ஆறு மாசம் தான் சார், அது ஒரு வருஷம் தான், அது திடீர்னு வேலை போயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நல்லது. ஒரு வேலை இழப்பு நடந்திருக்கு அப்படின்னா நீங்க ஒரு மாற்றம் அடைய போறீங்க அப்படின்னு அர்த்தம். வேலையில பதவி உயர்வுகள் கிடைக்க போகுது. வேலையில் மாற்றம் செய்யும் போது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு தகுதியான வேலை உங்களுக்கு காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அதுக்கான முயற்சிகளை மட்டும் செய்யுங்க. நிறைய கும்பராசினர் ரொம்ப நெகட்டிவ் ஆயிட்டீங்க. ஐயோ நம்ம ஏழரை சனி நடக்குது, ஜென்ம சனி நடக்குது, நமக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு ஒரு மாதிரி மைண்ட் செட் வந்துட்டீங்க. அது மாதிரி கிடையாது.
ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்திலும் சில நாட்கள் சில மாதங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் வரும். அந்த சாதகமான சூழ்நிலைகள், அந்த சாதகமான நாட்கள் தான் இந்த இருபத்தி நான்கு நாட்கள். அப்ப வேலை மாற்றம் பண்றவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்க போகுது. அதே போல வேலையில பதவி உயர்வுகள் கிடைக்கும். வேலையில வெளியூர் வெளிநாடு பயணம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்க எப்ப நீங்க வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டீங்களோ நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற போறாங்க. அதே மாதிரி இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல செவ்வாயும் குருவும் சேர்ந்து அந்த பார்வையிட போது. அப்ப கண்டிப்பா வெளியூர் பயணம் செஞ்சு வேலை பார்க்குறவங்க, வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெற்றி உறுதியா உண்டு. சில நேரங்கள்ல கடந்த காலகட்டத்துல எங்கேயா பணம் பட்டி இல்லை ஏமாந்தக்கூடிய சூழல்லாம் நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு நடந்திருக்கு. அந்த ஏமாற்றங்கள்லாம் நடந்து முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும், வேற ஒரு முயற்சியை பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பாடமா இருக்கும். நம்ம ஏன் அப்படி பண்ணோன்ற ஒரு யோசனை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த காலகட்டம். ஆனா அதுல இருந்து வெளியில வந்து நீங்க திருப்பி முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி உறுதி. ஏன்னா கும்பராசி என்பவர்கள் ஒரு வாட்டி தான் தோப்பீங்க, ரெண்டாவது வாட்டி தோக்க மாட்டீங்க, கவலைப்படாதீங்க. கண்டிப்பா தைரியமா பண்ணுங்க. அதே மாதிரி தொழில் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நஷ்டம், கொஞ்சம் நஞ்ச கஷ்டம் கிடையாது, அவ்வளோ ஒரு நஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. நான் எதை பண்ணாலும் லாஸ் ஆயிடுச்சு, நான் வந்துட்டு பணத்தை கொடுத்து ஏமாத்தினேன், என் பார்ட்னர் ஏமாத்திட்டாங்க. இந்த ஏமாற்றம் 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 மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம இப்படி ஏமாந்துட்டோமே, இப்படி நல்ல விவரமா இருந்து கூட ஏமாந்துட்டோமே, நல்லா இவ்வளவு படிச்சு கூட ஏமா படிக்காத ஆள்கிட்ட ஏமாந்துட்டோமே, படிக்காத ஆளா இருந்து நான் படிச்ச ஆள்கிட்ட ஏமாந்துட்டோமே, இந்த மாதிரி இந்த ஏமாற்றம் எல்லா வகையிலும் நடந்துடும். அந்த ஏமாற்றங்கள் நடந்ததுதான் உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு விழித்து கொள்ளக்கூடிய ஒரு தருணத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை நம்புங்க. நீங்க இப்ப செய்யக்கூடிய பயணம், இதுக்கப்புறம் செய்யக்கூடிய பயணம் வெற்றி பயணமா இருக்கும். உங்க வாழ்க்கையில தொழில வெற்றி பெறுவீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த ஏழரை சனி காலகட்டத்துல என்ன நடக்கும்னா, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எல்லாமே தெரியும். மற்ற நேரத்துல தெரியவே தெரியாது. இப்ப நீங்க இந்த வயசுல கஷ்டப்பட்டீங்க, இந்த வயசுல ஏமாற்றத்தை தாங்க முடியும். ஆனா ஏஜ் அதிகமானதுக்கு அப்புறம் அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியுமான்னு கேட்டா இல்ல. நல்ல தொழில் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு பார்ட்னர் ஏமாத்தினார்னா எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உங்க வாழ்க்கை. அப்ப இப்ப நல்லது நடந்திருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போறதுக்கான வேலையை செய்யுங்க. ரொம்ப உட்காந்து நெகட்டிவா யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. அப்ப மாற்றம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா மாற்றம் இருக்கு. அதுக்கான நாட்கள் தான் இந்த இருபத்தி நான்கு நாட்கள். புதுசா சோர்ஸ் பண்ணுங்க, உங்களால முடியும். ஏன்னா நிறைய கும்பராசி என்பவர்கள் பெருசா சாதிக்கக்கூடியவர்கள். கும்பம் அப்படின்னாவே பெருசாக சாதனை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த பெருசா சாதனை செய்வீங்களான்னு கேட்டா கண்டிப்பா செய்வீங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு தடுமாற்றம் இருக்கு, அவ்வளவுதான். அந்த தடுமாற்றத்துல இருந்து வெளில வரக்கூடிய நேரம் அதுக்கான முயற்சிகளை மட்டும் செய்ய வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. அது ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சனி வரக்கூடிய காலகட்டத்துல உழைப்பு அதிகமா போடுறவங்களுக்கு ஜெயிச்சு ஜெயிக்கிறக்கூடிய தருணம் கண்டிப்பா உண்டு. இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா, உழைக்கிறவங்கள விட்டுருவார். நீ இவ்வளவு நாள் உழைக்கிறியா, சரி ரைட் ஓகே, இந்த ராசில இருந்து அப்படி வெளில போகும்போது நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு போவார். அப்ப நீங்க உழைக்கிறதுக்கான முயற்சிகள் மட்டும் பண்ணுங்க, நெகட்டிவா யோசிக்காம அதுக்கான வேலையை செஞ்சீங்கன்னா நல்லது. அதே போல இந்த இருபத்தி நான்கு நாட்கள் நிறைய பேருக்கு திருமண யோகம் நடைபெறக்கூடிய நேரமா இருக்கு. ஏன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல கலத்திர ஸ்தானாதிபதி கலத்திர காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இருக்கார். அப்ப ஆண்கள் பெண்கள் யாரா இருந்தாலும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல வரன் அமையக்கூடிய நேரமா இருக்கு. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா இந்த காலகட்டத்துல செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல குழந்தை சார்ந்த பிரச்சனை இருக்கவங்களுக்கு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குருவும் செவ்வாயும் சேர்ந்து நாலாம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கும்போது மருத்துவ செலவின் மூலமாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த ட்ரீட்மெண்ட்லாம் நாங்க கடந்த காலகட்டத்துல போனோம் சார், எதுவுமே நடக்கல அப்படின்னா இந்த இருபத்தி நான்கு நாட்கள் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அதே போல இந்த காலகட்டத்துல வீடு மண்டி வாகனம் எல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். எங்க சார் காசே இல்லை, நான் எங்க சார் வீடு வாங்குறது அப்படிலாம் கிடையவே கிடையாது. கும்பராசி நண்பர்கள் நினைச்சா நடக்காத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நீங்க யோசிக்கணும்னு செய்யணும், அவ்வளவுதான். நிறைய பேர் என்னன்னா செய்ய தவறிடுறீங்க, அதை யோசிக்கிறத விட்டுறீங்க, அதான் விஷயம். ஏன்னா எனக்கு நெகட்டிவா நடக்குது அப்படி நெகட்டிவா நடந்தோம்னா பயந்துடுறீங்க. பயப்படாதீங்க. அந்த வீடு வாங்குறதுக்கான தருணம், வீடு வாங்குங்க, தப்பு கிடையாது. ஏதோ ஒரு வகையில ஒரு கமிட்மெண்ட் வேணும், கமிட்மெண்ட்டை கம்மியா வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். நீங்க ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா கும்பராசி அப்படின்னாவே பெருசா வீடு கட்டணும், நாம வந்து பெரிய வீட்டுல இருக்கணும், நல்ல டெக்கரேட்டிவ் வீட்டுல இருக்கணும், நல்ல லக்ஸூரியா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதை மட்டும் குறைச்சிக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு வீடு கட்டிங்கன்னா நல்லது. ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு டூ வீலர் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆஃபீஸ்க்கு போறதுக்கான தேவைக்கு நீங்க பட் லக்ஸுரி வெஹிக்கிள் வாங்கினா கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். அது ஜென்மசனி காலகட்டத்துல பிரச்சனைகள் வராங்கள உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய நேரம். அதே மாதிரி இடம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கவங்களுக்கு, வீடு விற்கல இடம் விற்கல, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம். இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம், அதை வருமா அது கூடிய மூலயமா வரக்கூடிய காசுல உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனை. நிறைய பேருக்கு என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும், டேட் வச்சிருக்கேன், இடம் விற்கலன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர் தொழில நஷ்டமாயிட்டே இருக்கு, இந்த கடனை இந்த இடம் வித்து கட்டிடலாம்னு ட்ரை பண்ணேன் சார், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது, பேங்க் லோன்ல இருக்கு, நான் வெளில டாக்குமெண்ட் வச்சு வாங்கிட்டேன், இது ஏதோ ஒரு வகையில லாக் ஆகி போய் உட்காந்துருக்கீங்க. அவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல அந்த இடம் மூலமாக வீடு மூலமாக வருமானம் வரக்கூடிய நேரமா இருக்கு. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா கும்பராசிகள் செய்யலாம். அதே போல இந்த காலகட்டத்துல வெளிநாடு சம்பந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்கு. அப்ப எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க, இம்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அது செய்யும் பொழுது நீங்க கரெக்டான சப்ளையருக்கு தான் சப்ளை பண்றீங்களா, கரெக்டான பையர்கிட்ட தான் வாங்குறீங்களான்னு மட்டும் செக் பண்ணிங்க. ஏன்னா உங்க கும்பராசிக்கு இந்த ஏழரை சனி நடக்கிறதுனால ஒரு கரெக்டான கரெக்ஷன் பண்ணிக்கணும். அதிகமா ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனைகள் வரும். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நீங்க தீர விசாரிச்சு நீங்க பண்ணும்போது அங்க ஒரு தவறுகள் நடக்காது. உங்களால முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நாலு பேர்ட்ட உதவிகள் கேளுங்க, கண்டிப்பா அதுல உங்களுக்கு உதவிகள் கிடைச்சு அதனால உங்களுக்கு ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டர் கிடைக்கும், ஒரு இம்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால பணம் வரவுகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு. நிறைய பேருக்கு வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு ஒரு வேலை மாற்றம், வேலையில் பதவி உயர்வு, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வு. எனக்கு வீசா முடிய போகுது சார், நான் எப்போ முடிய எப்போ வெளில வருதுன்னு தெரியாம இருக்கேன், எப்போ என்ன நாட்டை விட்டு வெளில அனுப்புவாங்கன்னு தெரியாம இருக்கீங்கன்னா யோசிக்கிறீங்க. அதெல்லாம் யோசிக்காதீங்க, உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வராது. கும்பராசி என்பவர்கள் நீங்க கொஞ்சம் உங்களை நீங்க யோசிச்சு நீங்க ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிச்சுன்னா நடந்துரும், நடக்காமலாம் இருக்கு. அந்த யோசனை இல்லாம போயிடுச்சு. ஏன்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்க பிளாங்க் ஆயிட்டீங்க, என்ன செய்யறதுன்னு தடுமாறிட்டு இருக்கீங்க. அந்த தடுமாற்றத்துக்கு தான் அந்த பதிவு. அப்ப நீங்க தடுமாறாம ஒரு பயணம் மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வெளிநாட்டிலே வேலை வாய்ப்பு கிடைக்கும், அங்கேயே ஒரு மாற்றங்கள் வரும். நீண்ட காலமா இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பா அந்த கும்பராசி என்பதற்கு உண்டு. நம்ம சொன்ன பலன்கள்லாம் கோச்சார பொது பலன்கள். உங்க ஜாதகத்துல கூடிய கிரகங்களுக்கு தந்தாப்போல் திசாபுத்தி தந்த பலன்கள் மாறும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கணும். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் கொடுக்கணும். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.